இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை தொடங்கி ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். நீண்ட நாட்களாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து மிதமான மழையிலேயே இருக்குது. அதிலும் நமக்கு ஒரு பத்து நிமிடத்திலிருந்து ஒரு இருபது நிமிடம், ஒரு சில மாவட்டத்தில் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் மழை பொழிவானது பதிவாகிட்டு இருக்கு. இதே மழை தான் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு தொடர வாய்ப்புகள் இருக்குது. ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான், ரொம்ப அதிகமாகவும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒரு பத்து நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக நேரங்கள் காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக, அதற்காக இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக மழை கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு பத்து நிமிடத்திலிருந்து ஒரு இருபது நிமிடங்கள் வரைக்கும் மிதமான மழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சில இடங்களில் மட்டும் ஒரு அரை மணி நேரத்திற்கு மழை கிடைக்கும். அதுக்கப்புறமா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற இடங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழையாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழை மட்டும் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, அதைத் தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு மிதமான மழையுமாக நிச்சயம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பதிவாகும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடந்து வடக்கு ஆந்திரா, ஒரிசாவில் ரொம்ப கடுமையான மழை பொழிவை ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் மீண்டுமாக நமக்கு அதே பகுதிகளில் தாழ்வு பகுதியானது கரையை கடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, தெலுங்கானா மாநிலங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்ததையும் நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை தீவிரமும் அந்த பகுதிகளில் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சத்தீஸ்கர் பகுதிகள், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் இது போன்ற பல்வேறு மாநிலங்களில் கனமழையானது விடாமல் கொட்டி தீர்த்து வருகிறது. வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை வரை அந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. நிறைய இடங்களில் ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக இருக்கும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கும் பரவலாக மிதமான மழை மட்டுமே விட்டு விட்டு அவ்வப்போது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது.